Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். Matthew Gospel chapter eight verse twenty nine. அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வார்த்தை, நீங்கள் ஜீவனோடு இருந்து தேவ சித்தம் செய்ய வேண்டும். ஆமென். இந்த பகுதியில் பிசாசினுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாய் இந்த உலகத்தில் இருந்த பொழுது பிசாசு பிடித்த ரெண்டு பேருக்குள்ள இருந்து அந்த பிசாசு இயேசுவினிடத்துல பேசுது. லேகியோன் பிசாசு இயேசுவினிடத்துல பேசும்போது அந்த பிசாசு என்ன சொல்லுதுன்னா, காலம் வரும் முன்னே எங்களை துரத்த வந்தீரோ அப்படின்னு கேட்குது. அது என்ன ரிக்வஸ்ட் வைக்குதுன்னா, எங்களுக்கான காலம் இருக்கும் வரை எங்களை வாழ விடுங்கள் என்று கேட்குது. இது ஒரு அற்புதமான பகுதி. இந்த நாளில் கர்த்தர் ரேமாவா கொடுக்கறது அதுதான். உங்களில் அநேகர் நான் சாகணும், நான் இருந்து என்ன பிரயோஜனம், இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், ஒன்றுமே நடக்கலையே, நான் செத்தாலாகிலும் மற்றவங்க நல்லா இருக்கட்டும், நான் இருக்கிறதுனால தானே இவ்வளவு துன்பம், இப்படி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களை நோக்கி தான் கர்த்தர் இந்த காலவேளையில் சொல்கிறாரு, அப்படி பேசாதீங்க. பிசாசே அப்படி பேசுறது இல்லை. பிசாசு சொல்லுது பாருங்க, என் நாட்கள் வரைக்கும் என்னை வாழ விடுங்கள். பிசாசுக்கு நல்லா தெரியும், அந்த பிசாசுகளுடைய நாட்கள் முடியும் போது ஆண்டவர் யுகா யுகமாய் அவர்களை பாதாளத்தில் போட்டு அடைக்க போறார். புறம்பான இருள், காரிருள், பாதாளம், அகல பாதாளம், இந்த நான்கு இடங்கள் பிசாசுக்காக ரிசர்வ் பண்ணப்பட்ட இடம். இந்த இடங்களுக்கு அவங்க செல்ல போறாங்க. நித்திய நித்தியமா அழிய போறாங்க. இப்ப கொஞ்ச நாட்களுக்கு ஆயிரம் வருட அரசாட்சி வரைக்கும் இவர்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் உலாவிட்டு இருப்பாங்க ஆவிகளா. அவங்க தான் தேவ பிள்ளைகளை கெடுக்கிறது, மனுஷனுக்குள்ளே புகுறது, எல்லா வேலையும் இந்த அசுத்த ஆவிகள் அங்கங்கே இருந்து கிரியை செய்து வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகள். இந்த ஆவிகளை கர்த்தர் அந்த ஆயிரம் வருட அரசாட்சி வரைக்கும் உலாவ விடுவார். அதற்கு பிற்பாடு நித்திய நியாயத்தீர்ப்பு கொடுத்த பிற்பாடு அவர்கள் இட்டர்னலி டூம்ட் அண்ட் டேம்ட், அவர்கள் நித்திய நித்திய காலமாய் புறம்பாக்கப்பட்டு அழிவிலே இருப்பார்கள். அப்படி இருக்க போகிற ஃப்யூச்சரே கிடையாது பிசாசுக்கு, எதிர்காலமே கிடையாது பிசாசுக்கு. ஆனால் அந்த பிசாசு சொல்லுது, நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற கொஞ்ச நாளுக்கு வாழ விடுங்கன்னு. ஆனால் நமக்கென்று ஆண்டவர் நித்திய ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தை, ஹெவன்லி அபோர்டு நமக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர் உண்டாக்கி கொண்டிருக்கிற பரம வாசஸ்தலத்தை நமக்கென்று அவர் வைத்திருக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள வாடாத மாசற்ற சுதந்திரத்திற்கு ஏதுவாக அவர் நம்மை ரட்சித்திருக்க. ஆம் பிரியமானவர்களே, விசுவாசிகளே, இந்த காலை வேளையில தைரியப்படுங்க. சாகணும்னு சொல்லாதீங்க. எவ்வளவு பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்காக, அ பிரைட் ஃபியூச்சர், ஒரு மிகப்பெரிய எதிர்காலம். இந்த உலகத்திலே நம்முடைய ஓட்டம் ஜெயமாய் முடிக்கப்பட்ட பிற்பாடு ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆத்துமாவுக்காக பரலோகத்தில் கர்த்தர் வைத்திருக்கும் போது, இந்த பூலோகத்தில் இயேசுவை பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் ஜெயம் எடுக்கணுமே. சோர்ந்து போகாதீங்க சிஸ்டர், சோர்ந்து போகாதீங்க பிரதர். நடக்காத காரியத்தை குறித்து மனிதர்கள் ஏளனமாய் பேசும்போது, மனித வார்த்தைகள் உங்களை நோக்கி வரும்போது சாகணும், செத்து போகணும். யாருக்கோ கர்த்தர் இந்த கால்வெளியில் பேசுகிறாரு. உங்கள் காதுக்குள்ள தற்கொலையின் வார்த்தைகள் உங்களை உந்தி தள்ளுமானால் இயேசுவின் நாமத்தில் என்னோடு கூட சேர்ந்து இந்த காலை வேளையில ஜெபித்து ஜெயம் பெறுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, நான் சாகாமல் பிழைத்திருந்து உம்முடைய செய்கைகளை விவரிப்பேன், மகா சபையிலே உம்மை துதிப்பேன். தைரியமா சொல்லுங்க. அர்த்தம் என்ன? நீங்க எந்த சூழ்நிலையில முடிந்துருன்னு நினைக்கிறீங்களோ அங்க கர்த்தர் உங்களை சாட்சியா வைத்து அந்த காரியத்தை மாறுதலா முடிய பண்ணி கர்த்தர் செய்த அற்புதத்தை நீங்க சொல்லும்படியா கர்த்தர் வைப்பார். ஜெபிப்போமா? அந்த தைரியத்தை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை கொடுப்பாராக. பிதாவே, உடைய பிள்ளைகளை உடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். யாருக்கெல்லாம் அந்த தற்கொலையின் எண்ணம், வாழ்வை முடிக்கணும், செத்துறணும், இப்படி ஏவப்படுகிற ஏவப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஏவுகிற வல்லமையை இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில் கட்டி ஜெபிக்கிறேன். உங்க நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே, ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய கரம் உடைய பிள்ளைகளோடு இருந்து நீர் குறித்திருக்கிற காலம் வரைக்கும் உம்மை சார்ந்து கொண்டு ஜெயத்தோடு ஓட உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்.
கர்த்தாவே, எங்களுக்கென்று நீர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற நித்திய சுதந்திரம் உண்டே, ஆத்துமாவிற்கான நித்திய சுதந்திரம் உண்டே. இந்த ஆத்துமாவை உம்முடைய பிள்ளைகள் இழக்காதபடிக்கு தைரியமாய் உலக வாழ்க்கையிலே போராடி ஜெயமெடுக்க உதவி செய்யும். கர்த்தர் நீர் அனுகிரகம் பண்ணுகிறபடியால் நன்றியோடு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களுடைய ஜீவனை பாதுகாப்பாராக. ஆமேன்.